கனடா வங்கித்துறையில் இப்போது தலைமுறை அடிப்படையிலான பெரிய மாற்றம் உருவாகி வருகிறது. பாரம்பரிய வங்கிகள் நம்பிக்கை, அனுபவம் என விளம்பரங்களை முன்வைக்க, புதிய டெக் சார்ந்த வங்கிகள் மற்றும் ஃபின்டெக் நிறுவனங்கள் புதிய நிதி அனுபவம் தேவை என வலியுறுத்துகின்றன. இந்த மாற்றத்தின் மையமாக ஓபன் பேங்கிங், அதாவது திறந்த நிதி முறை இருக்கிறது. இதன் மூலம் வாடிக்கையாளர்கள் தங்களின் நிதி தரவுகளை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். கணக்குகளை எளிதில் மாற்றவும் புதிய நிதி சேவைகளை பயன்படுத்தவும் வாய்ப்பு உருவாகும். பிரதமர் மார்க் கார்னி தலைமையிலான அரசு போட்டியை அதிகரிக்க சட்ட நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளது. முதலீட்டு கணக்குகள் மாற்ற கட்டணங்களை நீக்குவது, வங்கி கட்டணங்களில் வெளிப்படைத்தன்மை கொண்டு வருவது போன்ற வாக்குறுதிகளும் வழங்கப்பட்டுள்ளன. ஒருபுறம் R B C, H S B C, National Bank, Canadian West Bank போன்ற இணைவுகள் நடந்து கொண்டிருக்க, மறுபுறம் Wealthsimple, Questrade, E Q Bank போன்ற புதிய வீரர்கள் சந்தையில் வலுவாக நுழைகின்றனர். நிபுணர்கள் கூறுவதாவது, வாடிக்கையாளர்கள் தகவல் அறிந்து எளிதாக வங்கிகளை மாற்ற முடிந்தால் குறைந்த வங்கிகளுடன் கூட அதிக போட்டி சாத்தியம். மொத்தத்தில் கனடா வங்கித்துறை இப்போது பழைய அமைப்பில் இருந்து வெளியேறி அதிக போட்டி, குறைந்த கட்டணங்கள் மற்றும் புதிய தேர்வுகளை கொண்ட புதிய கட்டத்திற்குள் நுழைந்துள்ளதாக பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.